ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், ஆடி அமாவாசை அன்று பெண்கள் இதை செய்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். ஆடி அமாவாசையில் முன்னோர்களை வழிபட வேண்டும். முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கான வழிபாடுகளை, சடங்குகளை செய்ய வேண்டும். முன்னோர்களை வழிபட்டு பித்ரு கடன்களை நிறைவேற்றிய பிறகுதான் வழக்கமான இறை வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதே சமயம் ஆடி அமாவாசை அன்று பெண்கள் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு ஒன்று உள்ளது. இது பலருக்கும் தெரியாத ஒன்றாகும். இந்த வழிபாட்டினை செய்வதால் அவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. பலருக்கும் தெரியாத இந்த வழிபாடு பற்றி தெரிந்து கொள்வோம். ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை பித்ரு காரியங்கள் செய்வதற்கு உரிய தினம் என்பது அனைவருக்கும் தெரியும். மிக முக்கியமானதாகவும் ஒரு வருடம் முழுவதும் அமாவாசை விரதம் இருந்த பலனை தரக்கூடியதாகவும் இருக்கும் ஆடி அமாவாசையில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதை ஆண்கள் தான் செய்ய வேண்டும். பெண்கள் செய்வதாக இருந்தால் கணவரை இழந்த பெண்கள் மட்டுமே இவற்றை செய்ய வேண்டும் என சாஸ்திரம் சொல்கிறது. ஆடி அமாவாசையில் பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது என சில விதிமுறைகள் சொல்லப்படுகிறது. இவற்றில் முக்கியமானது பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது என்பதுதான். ஆடி அமாவாசையில் பெண்கள் என்ன செய்யலாம்? ஆடி அமாவாசையில் பெண் பட்டினியாக இருந்து விரதத்திற்கு சமைக்கக்கூடாது. அதேபோல் குளிக்காமலோ நெற்றியில் பொட்டு இல்லாமலோ தலைமுடி கட்டாமலோ இருக்கக்கூடாது. பெண்கள் இறந்த தனது தாய் தந்தையை நினைத்து படையல் போட்டு வழிபடலாம். தானங்கள் அளிக்கலாம். விளக்கேற்றி வழிபடலாம். இப்படி ஆடி அமாவாசையில் பெண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் நிறைய குறிப்பிடப்படுகிறது. ஆனால் சுமங்கலி பெண்கள் ஆடி அமாவாசையில் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடு ஒன்று உள்ளது. இதை செய்பவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என சொல்லப்படுகிறது. இதற்கு ஒரு கதையும் சொல்லப்படுகிறது. ஆடி அமாவாசை கதை. அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன் பராக் என்பவருக்கு வாரிசு இல்லாத வருத்தம் இருந்தது. அதை தீர்த்து கொள்ள அவன் தன் மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஓர் அசிரி எழுந்தது. அவனது மகன் இளமை பருவத்தை எட்டும்போது இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னன் விரக்தியில் ஆழ்ந்தான். மன அமைதி வேண்டி பல கோயில்களுக்கும் சென்றான். ஒரு நாள் காளி கோயில் ஒன்றில் அவன் வழிபட்டபோது, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் உயிர் பெறுவான் என்று குரல் கேட்டது.
இளமை பருவம் எய்திய இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மன்னன் அவனுக்கு மணம் முடிக்க பெண் தேடிய போது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி வாழ்ந்த ஓர் இளம் பெண்ணை அவளது உறவினர்கள் ஏமாற்றி இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். இருட்டிய பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டில் கொண்டு விட்டனர். அப்பாவியான அந்த பெண் கணவன் உறங்குவதாக நினைத்தாள். விடிந்த பின் உண்மை தெரிய வந்ததும் அழுதாள், தவித்தாள். தனக்கு தெரிந்த தெய்வங்களின் பெயர்களை எல்லாம் சொல்லி வேண்டினாள். உலகத்தின் தாயான ஈஸ்வரி அழுகுரல் கேட்டு இறங்கினாள். இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழச் செய்தாள் பராசக்தி. ஆடி அமாவாசையில் பெண்கள் செய்ய வேண்டியவை. இந்த சம்பவம் நடந்த தினம் ஓர் ஆடி அமாவாசை. தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இருண்டு போன தன் வாழ்வை ஒளிபெறச் செய்தது போலவே அன்று அம்மனை வழிபடும் பெண்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினாள். மகிழ்ந்த அம்பிகை ஆடி மாத அமாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதம் இருந்து மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை சுமங்கலிக்கு தந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு சுமங்கலித்துவம் நிலைக்கும் என்றும் இல்லத்தில் அஷ்டலட்சுமி கடாட்சம் நிலவும் எனவும் சொல்லி மறைந்தாள். இதனால் ஆடி அமாவாசையில் இந்த கதையை கேட்டு அம்பிகையை வழிபடுபவர்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியத்தை அம்பிகை அருள்வாள். ஆடி மாத அமாவாசையில் அம்பிகைக்குரிய வழிபாட்டினை செய்வதும் சிறப்பானதாகும். கோவிலோ அல்லது வீட்டிலோ விளக்கேற்றி வைத்து அம்பிகைக்கு மங்கள பொருட்கள் படைத்து வழிபடுவது சிறப்பு. இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வியாழக்கிழமையில் அமைந்துள்ளதால் மஞ்சள் நிற பொருட்களை தானம் செய்வது சிறப்பு. இதனால் குரு பகவானின் அருளும் கிடைத்து குடும்பத்தில் மங்கள காரியங்கள் தடையின்றி நடைபெறும். வீட்டில் இறந்த சுமங்கலி பெண்களுக்கும் இதுபோன்ற மங்கள பொருட்களை படைத்து வழிபட்டு அந்த பொருட்களை தானமாக அளிப்பதால் அவர்களின் மனம் மகிழ்ந்து அவர்களின் ஆசிகளும் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.